காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி அறுபத்தி நான்கு. அநாதை பிரேதம். உறவுக்காரர்கள் என்றால் அபர காரியம் ஏதோ ஒரு தினுசில் செய்து விடுகிறோம். செய்வதில் குறை இருக்கலாம், ஆனால் அடியோடு செய்யாமலே விடுவதில்லை. அமாவாசை தர்ப்பணம், சிராத்தம் முதலியவற்றை நிறுத்திவிட்டவர்களாக இருந்தாலும் இந்துக்களாக பிறந்தவர்களில் நாஸ்திகர்களை தவிர எவரும் பந்துக்களுக்கு பிரேத சம்ஸ்காரம் அவரவர் குல ஆச்சாரப்படி தகனமோ அடக்கமோ செய்ய மட்டும் தவறுவதில்லை. சரி, உறவுக்காரர்கள் இல்லாமல் நிராதரவாக இருக்கிறவர்களின் இறக்கிறவர்களின் கதி என்ன? அனாதைகள் செத்து போகும்போது அவர்களுடைய சரீரம் என்கிற பகவான் படைத்த மெஷினின் கதி என்னவாகிறது? சமூகமேதான் இவர்களுடைய பிரேத சம்ஸ்காரத்துக்கு ஏற்பாடு பண்ண வேண்டும் என்பது சாஸ்திரம். இவ்விஷயத்தில் நம் ஹிந்து மதத்தின் அவல நிலைமை எனக்கு வேதனையாக இருக்கிறது. இப்போது நான் சொல்லி சொல்லி கொஞ்சம் வேதனை தணியும்படியான ஏற்பாடுகள் அங்கங்கே நடந்தாலும் இது போதாது. முன்னெல்லாம் எனக்கு இன்னமும் ரொம்ப வேதனையாக இருந்திருக்கிறது. அப்போதெல்லாம் ஆஸ்பத்திரியிலோ ஜெயிலிலோ அல்லது நடுத்தெரு ஒன்றிலோ ஒரு ஹிந்து அனாதை செத்து போனான் என்றால் எடுத்து சம்ஸ்காரம் செய்ய எந்த ஏற்பாடும் இல்லாமல் இருந்தது. இப்போது கூட அநேக ஊர்களில் இப்படித்தான் இருக்கிறது. ஆஸ்பத்திரிக்காரர்களே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஆராய்ச்சிக்காக பண்ண வேண்டியதை பண்ணி புதைத்து விடுவது, முனிசிபாலிட்டி அல்லது பஞ்சாயத்துக்காரர்கள் கொண்டு போய் புதைத்து விடுவது என்றுதான் நடந்து வருகிறது. சாஸ்திர பிராகாரமான சம்ஸ்காரம் இல்லாமல் இப்படி ஒரு சரீரத்தை விடுவது நம் சமூகத்துக்கே களங்கம், பாவம். இதர மதஸ்தர்கள் இந்த விஷயத்தில் தக்க ஏற்பாடுகள் பண்ணியிருக்கிறார்கள். இதர மதஸ்தர்கள் இந்த விஷயத்தில் தக்க ஏற்பாடுகள் பண்ணியிருக்கிறார்கள். அவர்களுடைய சாஸ்திரப்படி பகவானிடம் ஒரு சரீரத்தை ஒப்பிக்காமல் விடுகிற தோஷம் அந்த சமூகங்களுக்கு வருவதே இல்லை.